ஹல்லேலூயா. இதனால் Awareness செஷனுடைய தலைப்பு உங்கள் கணவன், your husband. போன வாரத்தில் நான் மனைவி அப்படின்ற தலைப்பின் கீழே சில காரியங்களை பார்த்தோம். இதனுடைய பர்பஸ் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு காரியத்தை குறித்து நமக்கு காணப்படுகிற அந்த பார்வையின் நிமித்தமாக நம்முடைய அந்த செயல்பாடுகள் காணப்படும், ஆட்டிடியூட் காணப்படும். அது தவறாக இருக்குமானால் அதை மாற்றிக்கொள்ள நம்ம முயற்சி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறபடினாலே இந்த நாளிலே உங்கள் கணவன், your husband என்கிறதான தலைப்பின் கீழே நம்ம பார்க்க போகிறோம். கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான ஓய்வு நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லா காரியங்களை குறித்தும் எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் எங்களுக்கு தெளிவு காணப்பட வேண்டும், உணர்வு காணப்பட வேண்டும். ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை குறித்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு கணக்கு கொடுப்பிக்கிற வேண்டியவர்களாக காணப்படுகிறபடினாலே ஆண்டவரே, தவறான புரிதல் எதை குறித்தும் காணப்பட்டால் அதன் நிமித்தமாக எங்களுடைய நம்பிக்கையின் நிமித்தமாக தவறான முடிவுகளை எடுக்கிறதற்கும் தவறாக மற்றவர்களை நடத்துவதற்கும் அது ஏதுவாக இருக்கிறபடினால் கர்த்தர் இந்த நாட்களில் எங்களுக்கு இந்த செஷனை கொடுத்திருக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு Christ நாம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. போன வாரத்தில் என்ன பார்த்தோம்? நம்ம மனைவி, உங்கள் மனைவி உங்கள் வீட்டை கட்டுகிறவள் என்று சொல்லி பார்த்தோம். அப்படியே கேட்டுட்டுலாம் போகக்கூடாது, உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வர வேண்டும். இது வேத வார்த்தைகளின்படி காணப்படுமானால் உங்களுக்குள்ளே ஒரு அவேர்னஸை கொண்டு வருகிறதற்காக தான் இந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆனபடினாலே அவர்களை பார்க்கிற பார்வை வேதத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். அவர்களிடத்திலே மாற்றங்கள் வேண்டுமானால் அவர்களுக்காய் செபிக்க வேண்டும். அவர்களுக்கு சரியான அறிவுரைகளை கொடுக்கிறதான கணவன்மார்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஸ்திரீகளுக்கான ஒரு பகுதி, உங்கள் கணவனை பற்றின உங்கள் பார்வை, what is your attitude towards your husband, அது எப்படி இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களை மதிப்பீர்கள், கனப்படுத்துவீர்கள், நீங்கள் அவர்களை நடத்துவீர்கள். ஆனபடினால் தான் இந்த செஷன் உங்களுக்கு. கணவன் என்பதற்கு நம்ம மனைவியை குறித்து பார்க்கும்போது நிறைய Tamil சொற்களை பார்த்ததை போல கணவன் என்பதற்கும் நிறைய Tamil சொற்கள் உண்டு. புருஷன், மணாளன், மணவாளன், வீட்டுக்காரர், அதாவது என்னுடைய வீட்டுக்கு சொந்தக்காரர், கட்டின வீட்டுக்கல்ல குடும்பத்திற்கு என்ற அர்த்தம், துணைவன், நாயகன், தலைவன். நம்ம போன வாரத்தில் மனைவியை குறித்து தலைவின்னு பார்த்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், மனைவி, தலைவி, எஜமானி என்று சொல்லும்போது எஜமானுடைய துணைவி என்று அர்த்தம். அதே மாதிரி தலைவி என்று சொல்லும் பொழுது தலைவனுடைய துணைவி என்று அர்த்தம். ஆனால் கணவனை குறித்து தலைவன் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனைவியை குறித்து தலைவின்னு சொல்லும்போது புருஷனுக்கு தலைவின்னு எடுத்துடக்கூடாது, புருஷனுக்கு எஜமானி என்று எடுத்து விடக்கூடாது. அதன் வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ புருஷனை குறித்து தலைவன் என்று சொல்லும்போது அவன் வீட்டிற்கு தலைவனாக காணப்படுகிறான், எஜமானாய் காணப்படுகிறானா, மனைவிக்கும் எஜமானாய் காணப்படுகிறான் என்று சொல்லி அர்த்தம். இன்னொரு வார்த்தையும் காணப்படுது புருஷனை குறித்து, ஆண்டவன் என்கிறதான வார்த்தையும் காணப்படுகிறது. அப்போ இன்னைக்கு டைட்டில் வந்து எப்படி கூட நீங்கள் பார்க்கலாம், உங்கள் கணவன் உங்கள் ஆண்டவன். ஹல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே, வித்தியாசமா இருக்குல்ல? உங்கள் கணவன் உங்களுடைய ஆண்டவன். அதை குறித்து தான் இந்த நாளிலே நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம போன வாரத்தில் மனைவியை குறித்து பார்க்கும்போது நீதிமொழிகள் 14:1 ஒரு வசனத்தை பார்த்தோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியுள்ளாத ஸ்திரீ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள். தன்னுடைய குடும்பத்தை இடித்து போடுகிறதும் கட்டுகிறதுமான காரியம் மனைவியினுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா போன வாரத்தில் சில காரியங்களை பார்த்தோம். ஆனபடினால இன்றைக்கு கணவனை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வேதத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது இப்படி அநேக வார்த்தைகள் காணப்பட்டாலும் இரண்டு வார்த்தைகள் வேதத்தில் மூல பாஷையில முக்கியப்படுத்தப்பட்டிருக்கு. என்ன மூல பாஷை? மூல பாஷை என்று சொன்னால் இந்த வேதம் நம்முடைய கரத்தில் இப்போ Tamil இல் இருக்கும், இல்லை இங்கிலீஷில் இருக்கும், இல்லை மலையாளத்தில் இருக்கும், இப்படி இருக்கும் இல்லையா? ஆனால் மூல பாஷை என்று சொல்லும்போது பழைய ஏற்பாடு முக்கியமாக எபிரேய பாஷையிலும், புதிய ஏற்பாடு என்பது கிரேக்க பாஷையிலும் அது காணப்பட்டது. சில இடங்களிலே சில இது அராமிய பாஷையிலே காணப்பட்டது. இதுதான் மூல பாஷை. இப்போ மெயினானது வந்து பார்த்திங்கன்னா எபிரேய பாஷையும் கிரேக்க பாஷையும். அப்போ இந்த மூல பாஷைகளில் என்ன வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா கணவன் ஹஸ்பண்டுக்கு காணப்படுகிறது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் காணப்படுது. ஒன்று புருஷன் என்கிறதான வார்த்தை. அதாவது வேதத்தில் எப்படி சொல்லலாம், அவளுடைய புருஷன். கணவனை குறித்து சொல்லும்போது எப்படி சொல்லப்பட்டிருக்கும்னா அவளுடைய புருஷன், ஹெர் ஹஸ்பண்ட் என்று சொல்லி காணப்படும். எபிரேய பாஷையில் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இஷ் அல்லது இஷி அப்படின்னு சொல்லி காணப்படும். அல்லது கிரேக்க பாஷையில் ஆனர் என்கிறதான வார்த்தை வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கும். மனைவிக்கு வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக இஷா, இஷா என்கிறதான வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா எபிரேய பாஷையில் காணப்படும். கணவனுக்கு வந்து இஷி. அது எதை குறிக்குதுன்னா புருஷன் அல்லது ஜஸ்ட் மனிதன் என்கிறதை குறிக்குது. ரெண்டாவது வார்த்தை பார்த்தீங்கன்னா முக்கியமான வார்த்தை, எல்லாருக்கும் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப அஃபென்சிவாக காணப்படும். அந்த டேர்ம் என்ன அப்படின்னு சொன்னால் பாகால் என்கிறதான வார்த்தை புருஷனுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. பாகால் என்கிறதான எபிரேய பாஷையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் ஆண்டவன், எஜமான், புருஷன் அல்லது கானானிய தெய்வம் என்பவைகளுக்கு பயன்படும். பாகால் உங்களுக்கு தெரியும்ல? பாகால் என்ற வார்த்தையை கேட்டோன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
கானானிய தெய்வம் என்கிறதான வார்த்தை. ஆனால் இது வந்து ஒரு எபிரேய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நிறைய வந்து பதங்கள் காணப்படுது. அது ஆண்டவன் என்கிறதா மீனிங், எஜமான் என்கிற மீனிங்க, புருஷன், கானானிய அந்த ஒரு தெய்வத்துக்கான இது பேரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியாக காணப்படுது. சில வசனத்தை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். உபாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் நிறைய வசனங்கள் காணப்பட்டாலும் சில வசனத்தை மாத்திரம் நம்ம பார்க்கலாம். உபாகமம் 22:22 புருஷனுக்கு விவாகம் பண்ணப்பட்ட ஸ்திரீயோடே ஒருவன் சயனிக்க கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த ஸ்திரீயோடே சயனித்த மனிதனும் அந்த ஸ்திரீயும் இருவரும் சாக வேண்டும், இப்படியே தீமையை இஸ்ரவேலிருந்து விலக்க கடவா என்று பிரமாணத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த புருஷனுக்கு நியமிக்கப்பட்ட அப்படின்றதான இடத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் எபிரேய வார்த்தையில் பாகால், பால் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஆண்டவனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த அப்படின்னு அர்த்தம். அவளோடு கூட ஒரு சயனித்தான மற்ற ஒரு மனுஷன் அப்படின்ற இடத்துல இஷ் என்கிறதான வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரி, ஓகே. அடுத்ததாக நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீங்க. குணசாலியான ஒரு ஸ்திரீயை குறித்து, அதாவது ஒரு நல்ல நற்குணசாலியான மனைவியை குறித்து அங்கே சொல்லும் பொழுது அவளுடைய புருஷன் என்று சொல்லுகிறதான இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதான வேத வாக்கியம் என்னவென்று சொன்னால் அவளுடைய ஆண்டவன் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது அவளுடைய பாகால் என்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கும். 10-11வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது. அப்படி வாசிக்கிறோம். அப்ப அங்க அவள் புருஷனுடைய இருதயம் என்பதற்கான மூல பாஷையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாகால் என்ற வார்த்தை காணப்பட்டிருக்கு. அர்த்தம் என்னன்னா அவளுடைய ஆண்டவனுடைய இருதயம் அப்படின்ற வார்த்தை. அடுத்ததாக 23வது வசனத்துல வாசிக்கிறோம். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். அவள் புருஷன் என்பதற்கு அந்த இடத்துல திரும்பவும் பாகால் என்கிற பால் என்கிற வார்த்தை பயன்படுது. அர்த்தம் என்னன்னா மாஸ்டர், லார்ட், எஜமான், ஆண்டவன் என்று சொல்லி அர்த்தம், அல்லது அவளுடைய அதிகாரி என்றுதான் அர்த்தம். அங்கேயும் வந்து அந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அந்த டேர்ம். 28வது வசனத்துல அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார்கள், அவள் புருஷனும் அவளை பார்த்து அப்படின்னு சொல்லி நீங்க வாசிக்கிறீங்க. அங்கேயும் அவள் புருஷனும் அப்படின்றதுக்கு என்ன பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா அவளுடைய எஜமான், அதாவது ஆண்டவன், பாகால் என்கிற வார்த்தை அங்கேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்நாட்களில வாழும் கிறிஸ்தவ மனைவிமார்களுக்கு, ஸ்திரீகளுக்கு தங்கள் கணவனை பற்றிய பொதுவான பார்வை என்னவாக காணப்படுது அப்படின்றத நம்ம பார்த்துவிட்டு எப்படியாக மாற வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்த்து நம்ம ஜெபிப்போம். முதலாவது காரியம், இந்த பைபிள் கான்செப்ட் ஆஃப் மேரேஜ் இருக்குல்ல, அது இந்த நாட்களிலே காணப்படுகிறதான ஸ்திரீகளுக்கு அதை புரிந்து கொள்வதற்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கடினமாக காணப்படும். கிறிஸ்தவ மனைவிமார்களுக்கே அதை புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாய் காணப்படும். ஏன்னு சொன்னால் கணவனை வந்து பார்த்தீங்கன்னா life partner, close intimate friend இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். My man, அதாவது என்னுடைய புருஷன் அப்படியெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய ஆண்டவன் என்று சொல்லி அப்படி யோசிக்க கூட முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் பைபிள் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத அவர்களால் இந்த நாட்களில் வாழ்கிறபடினால அதை புரிந்து கொள்வதற்கு கடினமாய் காணப்படுது. ரெண்டாவதாக, the modern society rejects the lordship of husband. அதாவது புருஷனை வந்து ஆண்டவர் எப்படி மனைவிக்கு ஒரு அதிகாரியாக வைத்திருக்கிறார், அதாவது அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார் என்று சொல்ல வருகிறேன், ஆண்டவனாக வைத்திருக்கிறார் என்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்காலத்தில் காணப்படுகிறதான இந்த சமுதாயத்தில் வாழ்கிறபடினாலே அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக காணப்படும். ஏன்னா இந்த நாட்களில் மாடர்ன் சொசைட்டியுடைய நம்பிக்கையும் சரி, தேசத்தினுடைய சட்டங்களும் சரி, போத் ஜெண்டர்ஸ்க்கும் என்ன கொடுக்குது? ஈக்குவல் ரைட்ஸ் அண்ட் ஃப்ரீடம் கொடுக்குது இல்லையா? வேதமும் கொடுக்குது. அப்படிதான் கர்த்தருக்கு முன்பாக ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று சொல்லுகிற அதே வேதம் அவர்களுடைய ரோல் என்ன என்பதையும் குறிக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த ஃப்ரீடத்தை வேறு விதமாக தவறாக பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் தவறான புரிதல் காணப்படுது. வேத வாக்கியங்களை குறித்து அல்லது ஆண்டவர் மேரேஜை குறித்து வச்சிருக்க அந்த டிசைனை குறிச்சே வந்து பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் காணப்படுகிறபடினாலே அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்தினுடைய சட்டங்களோடு கூட நம்ம என்ன பண்ணிக்கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஆனால் இந்த காலத்தில் வாழ்கிறபடினால அது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஆனால் கிறிஸ்தவ மனைவிமார்கள், ஸ்திரீகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரோல் என்ன, காடுடைய அந்த விவாகத்தை அவர் ஏற்படுத்தினார், அந்த டிசைனை எப்படி வச்சிருக்காரு அப்படின்னு வேதத்தின் அடிப்படையில் அறிந்து கொள்வது அவசியம். இரண்டாவதான காரியம். மூன்றாவதாக ஓசியா 2:16 ஒரு வசனத்தை வாசிப்போம். அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அதை கூட எடுத்துக்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அல்ல, கர்த்தர் என் புருஷன் என்று தான் சொல்ல விரும்புகிறாரே ஒழிய என் ஆண்டவன் என்று சொல்லி அவனை சொல்ல விரும்பவில்லை என்று அந்த வார்த்தையை வைத்து கூட ஆர்கியூ பண்ணுகிறவர்கள் எல்லாம் உண்டு. இந்த வசனத்தை வாசித்து பாருங்க. ஓசியா 2:16 எப்படி வாசிக்கிறோம்? அக்காலத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, அதாவது தன்னுடைய மனைவியை பார்த்து, தன்னுடைய மணவாட்டியை பார்த்து, தன்னுடைய ஜனங்களை பார்த்து, தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார். அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல், அர்த்தம் என்னை இனி பாகால்னு நீ அழைக்காம, அதாவது ஆண்டவன் எஜமான்னு அழைக்காம ஈஷி என்று சொல்லுவாய் என்று கர்த்தர் உரைக்கிறார். ரெண்டு வார்த்தையுமே புருஷனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, அந்த பாகாலி என்கிற வார்த்தையும் அந்த ஈஷி என்கிற ஈஷி என்கிற வார்த்தையும் புருஷனுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. அதாவது நம்முடைய ஆத்மாவினுடைய நாயகனுக்கும் ஆத்துமாவை உண்டாக்கின தெய்வத்திற்கும் சொல்லப்படுகிறதான இரண்டு வித்தியாசமான வார்த்தைகள். ஒன்று பாகால் அல்லது பாகாலி அப்படின்னா எஜமான், ஆண்டவன் என்று அர்த்தம். இன்னொரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா என்னுடைய புருஷன், என்னுடைய நாயகன் என்று அர்த்தம். ஆண்டவரை பார்த்து புருஷன் சொல்ல மாட்டோம், ஆண்டவரை பார்த்து நாயகன் சொல்லுவோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இனி என்னுடைய மனைவி என்னை எப்படியாக பார்ப்பாள் என்று சொன்னால் பாகாலி அப்படின்னு சொல்லாம ஈஷின்னு சொல்லுவா அப்படின்றாரு. இது கேட்டோன்னே ஒருவேளை ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் மேலே தனக்கு காணப்பட்டதான அந்த லார்ட்ஷிப், கர்த்தத்துவத்தை விட்டு விட்டாரா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இல்லை. என்ன ஆண்டவர் சொல்ல வருகிறார் அப்படின்னு சொன்னா, நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவன் என்று பார்த்து கொண்டிருந்தாய் அல்லவா, அப்படி மட்டுமல்ல, நீ என்னை எப்படியாகவும் பார்க்க வேண்டும், உன்னுடைய நாயகனாகவும் பார்க்க வேண்டும். அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே ஒழிய அவர் தன்னுடைய லார்ட்ஷிப்பை தள்ளிட்டார்னு அர்த்தம் கிடையாது. கர்த்தாவே, நீ என் ஆண்டவர் மாத்திரமல்ல, என் நாயகனும் நீரே என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவருடைய ஜனம் அவரை பார்த்து சொல்லுமா. அதுதான் வந்து ஓசியா 2:16 காணப்படுகிறது. அடுத்ததாக நான்காவதாக, Husband's lordship over his wife is the result of sin. இப்படி கூட நினைக்கிறவர்கள் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு மேலே புருஷனை ஆண்டவனாக வைத்திருக்கிறதுனுடைய காரணம், அல்லது அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறதற்குரிய காரணம், அல்லது இந்த அதிகாரம் இப்படியாக மாறிவிட்டது என்று நினைக்கிறதற்கு இன்னொரு காரணம் உண்டு. என்னன்னா, ஆதாமும் ஏவாளும் செய்ததான பாவத்தின் நிமித்தமாக இப்படியாக மாறினது அப்படின்ட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா நினைக்கிறவர்கள் உண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, no, it's God's design from the beginning of creation என்று வேதம் அதுக்கு இந்த டிஸ்பியூட்டை அப்படியே முடிக்கிறது. நீங்கள் 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் மிகத் தெளிவாய் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கும். 1 பேதுரு 3:5-6 பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அதனால விசுவாசியினுடைய பிள்ளைகளா இருப்பீங்க. சாராளுக்கு பிள்ளை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமுக்கு பிள்ளை அப்படின்னு சொல்றதுடைய மீனிங் என்ன? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து கீழ்ப்படிந்ததை போல கீழ்ப்படுகிற கூட்டம் என்று அர்த்தம். அப்ப சாராளுக்கு பிள்ளைகளா இருப்பீங்கன்னு ஸ்திரீகளை பார்த்து சொல்லுவதனுடைய அர்த்தம் என்னன்னா, சாராள் எப்படி ஆபிரகாமை நடத்தினாள், எப்படி ஆபிரகாமை பார்த்தாள், அல்லது சாராளுக்கு ஆபிரகாமை தன்னுடைய புருஷனை குறித்த பார்வை எப்படி காணப்பட்டது என்கிறதான காரியம். அப்படி காணப்படுவீங்கன்னா அவளுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஆண்டவன் அப்படின்றதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறதான வார்த்தை கிரேக்க பதத்தில் குரியோஸ். உங்களுக்கு தெரியும், குரியோஸ் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் மாஸ்டர், எஜமான் என்று அர்த்தம். அதாவது Christ வுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறதான வார்த்தை. அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே இது வந்து ரிசல்ட் ஆஃப் சின் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ரிசல்ட் ஆஃப் சின் என்ன தெரியுமா? அதாவது அந்த ஈக்குவாலிட்டி என்பதை தவறாக புரிந்து கொண்டு பார்த்தீங்கன்னா புருஷன் மேல் அதிகாரம் செலுத்துகிறதான அந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னுக்கு அப்புறம் வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் ஆரம்பத்திலிருந்தே விவாகத்தை குறித்ததான ஆண்டவருடைய அந்த எண்ணமும் விருப்பத்தையும் வேதத்தில் மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனபடினால இந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியணும். விவாகமான ஸ்திரீகளாக இருந்தாலும், விவாகம் பண்ணிக்கொள்ள போகிறதான ஸ்திரீகளாக இருந்தாலும், நீங்கள் வந்து புருஷர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் தெரிய வேண்டும். சரி, இந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வேதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் காணப்படுது. புருஷர்களும் சரி ஸ்திரீகளும் சரி, இதை இப்போ நான் சொல்லுகிறதான இந்த காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் வேதத்தினுடைய அடிப்படையில் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லார்ட்ஷிப் என்பது வரும்பொழுது ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது வரும். இந்த உலகத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா லார்ட்ஷிப் அப்படின்னு சொன்னால் அது அதிகாரம் மட்டுமே சம்மந்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கும். நான் தலைவன், நான் அதிகாரி அப்படின்றதான ஒரு காரியமாக இருக்கும். ஆனால் வேதத்தில் லார்ட்ஷிப் அப்படின்ட்டு வரும்பொழுதே அது கூட என்னதான் சேர்ந்து வரும்? ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தள்ளவே முடியாது. அதற்கு தக்கதான இப்போ நீங்கள் தலைவர்களாக, எஜமான்களாக அல்லது உங்களுடைய மனைவிமாருக்கு நீங்கள் ஆண்டவனாக நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பயங்கரமாக காணப்படும். அதை நீங்கள் தள்ளிவிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியாது, உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்த முடியாது. நான் பேசின இந்த காரியங்களெல்லாம் உங்களுடைய மனதிற்கு புரிய வேண்டுமானால் நீங்கள் எபேசியர் 5ஆம் அதிகாரத்திலே இதை குறித்து மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கும். என்னவென்று சொன்னால், புருஷன் எப்பொழுது ஆண்டவனாக, எப்படி தன்னுடைய மனைவிக்கு ஆண்டவனாக காணப்படுகிறான் என்று சொன்னால், அந்த இடத்துல மிக அழகாக Christ வை குறித்தும் சபையை குறித்துமான புரிதல் உங்களுக்கு உண்டாகுமானால், Christ வுக்கும் சபைக்கும் காணப்படுகிற ரிலேஷன்ஷிப்பை குறித்ததான புரிதல் உங்களுக்கு காணப்படுமானால் இங்கே சொல்லப்படுகிற பேசப்படுகிறதான காரியங்களும் உங்களுக்கு புரியும். இல்லை என்று சொன்னால் அது ஒருபோதும் புரியாது. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி வருகிறது என்று சொன்னால், மனைவியை நேசிக்கிறதான ரெஸ்பான்சிபிலிட்டி, அவள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் அவளுடைய பக்கத்தில் அந்த ரோலுக்கு காணப்படுகிறதான ரெஸ்பான்சிபிலிட்டி. கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவனாய் காணப்படுகிறான் அந்த ஸ்திரீக்கு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டினா அன்பு செலுத்தவும் தன்னுடைய ஜீவனை கூட கொடுக்கும்படியான அன்பாகவும் அந்த அன்பு காணப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ புருஷர்கள் மேலே விழுந்ததான கடமை என்ன? தன்னுடைய ஸ்திரீ தனக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், தன்னை மதிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும் என்று கணவன்மார் நினைக்கிறதான அதே வேளையில என்ன உங்களுடைய பொறுப்பாக காணப்படுகிறதுன்னு சொன்னால், அவர்களிடத்துல அன்பு செலுத்தவும் பராமரிக்கவும், அவர்களை கைட் பண்ணவும், அவர்களை நடத்தவும், பாதுகாக்கவுமான மிகப்பெரிய பொறுப்பு. எல்லாவற்றிற்கும் மேலே அது எதோடு கம்பேர் பண்ணி சொல்லப்பட்டிருக்குன்னா, Christ தன்னுடைய ஜீவனை எப்படி சபைக்காய் கொடுத்தாரோ அதை போல உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் செலுத்துகிற அன்பும் அவர்களை நீங்கள் பார்த்து கொள்ளுகிற பராமரிக்கிற விதமும் காணப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் உங்களுக்கு புரிந்தாதான் நான் பேசுறது உங்களுக்கு புரியும். இல்லைன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, I am living in a modern society. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். நீங்கள் வெளியில் போய் இந்த காரியத்தை பேசி பாருங்க, நோ, சட்டமே அப்படி சொல்லலை, எந்த ஒரு மனுஷன்ட்டையும் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஈக்குவாலிட்டியை குறித்து பேசுவார்கள். ஆனால் வேதம் வந்து பார்த்தீங்கன்னா நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, நீ கர்த்தருடைய பார்வையில் உங்களுடைய ஆத்துமா எப்படி காணப்படுது, ஆண் என்றும் பெண் என்றும் அப்படியாக அது இல்லை. பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்கும் போதும் அப்படி இல்லை. ஆனால் நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது you are living in a different body. ஒரு ஆண் சரீரத்தில் காணப்படுறீங்க, பெண் சரீரத்தில் காணப்படுறீங்க. அப்போ அப்படி காணப்படுகிறபடினால் தான் விவாகம் என்கிற காரியம் காணப்படுகிறது. அப்படி காணப்படுகிறபடினால் தான் அந்த குடும்பம் விருத்தி அடைகிறது என்கிறதான காரியம் காணப்படுகிறது. அப்போ காட்ஸ் டிசைன் ஃபார் மேரேஜ் என்பது உங்களுக்கு புரிய வேண்டும். சில வசனங்களை நான் வாசித்து முடிக்கிறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 24வது வசனம் பாருங்க. சபையானது Christ வுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். 28, 29 வாசிக்கிறேன். புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். இல்லஸ்ட்ரேஷன், ஆனால் மிக ஆழமான சத்தியம் அதற்குள் அடங்கி இருக்கிறது. தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். தன்னுடைய மாம்சத்தை, சொந்த சரீரத்தை பகைக்கிறவன் யாராவது இருப்பானா? இப்ப யாராவது ஒருத்தன் தன்னுடைய சரீரத்தை அப்படி கீறிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கத்தியெல்லாம் வச்சு கீறிக்கிறான் அப்படின்னா அவனை என்ன சொல்லுவீங்க? வேதத்தில் அப்படி ஒருத்தனை பார்க்குறோம்ல, என்ன மீனிங்கு? புத்தி சுவாதீனம் இல்லாதவனாக, பிசாசு பிடித்தவனாக, கற்களினாலே தன்னுடைய சரீரத்தை கீறி கொண்டிருந்ததான ஒரு மனுஷனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப இந்த இல்லஸ்ட்ரேஷன்ல என்ன நீங்க அறிந்து கொள்கிறீங்க? உங்க மனைவி உங்களுடைய சரீரமாய், சொந்த சரீரமாய் காணப்படுகிறார். அப்ப தன்னுடைய சொந்த சரீரத்தை ஒருவனும் பகைக்கிறது இல்லை, சொந்த சரீரத்தை அவன் போஷித்து காப்பாற்றுகிறான். அப்போ தன்னுடைய சொந்த சரீரத்தை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிற மனுஷன், இல்லஸ்ட்ரேஷன், மனைவியை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிற மனுஷனை எதற்கு நீங்க ஒப்பிடுவீங்கன்னு சொன்னால் புத்தி சுவாதீனமற்றவனும் அல்லது பிசாசு பிடித்ததான ஒரு மனுஷனுக்கும் ஒப்பாய் காணப்படுகிறது. சரி, ஓகே, அதனால திரும்ப வாசிக்கிறேன். தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவரும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். கடைசி 2 வருஷத்தை வாசிக்கிறேன், அது புரிஞ்சதுன்னா இப்ப நான் பேசினதெல்லாம் உங்களுக்கு புரியும். இந்த ரகசியம் பெரியது, நான் Christ வை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன். எப்படியும் உங்களில் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்திலே பயபக்தியாய் இருக்க கடவள். அதனால்தான் அந்த ஆண்டவன் என்கிற வார்த்தைக்கு வேற மீனிங் கிடையாது. எப்படி சபையானது Christ வினிடத்திலே பயபக்தியாய் காணப்பட்டு கீழ்ப்படுகிறதோ அதை போல மனைவியானவள் தன்னுடைய சொந்த புருஷனுக்கு முன்பாக அவள் பயபக்தி உள்ளவளாக கீழ்ப்படுகிறவளாய் காணப்பட வேண்டும். அப்படியே புருஷனும் எப்படி Christ சபையை, அதாவது உங்களுடைய ஆத்மாவை நேசிக்கிறாரோ, நேசித்த எல்லா காரியங்களும் உங்களுக்காக செய்கிறாரோ செய்தாரோ, அதை போல நீங்களும் காணப்பட வேண்டும் என்கிறதான சத்தியம் புரிந்தால் இன்னைக்கு பேசுகிறதான காரியங்கள் புரியும். இல்லை என்று சொன்னால் I am a modern thinker, I am a modern girl, I am a model man என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மாடர்ன் என்று சொல்லி நீங்களே ஒரு மாடலாக மாறிக்கொண்டு இருப்பீர்கள். அப்படியே கண்களை மூடி அன்று முன்னாடி ஒப்பு கொடுப்போமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உங்கள் கணவன் என்கிறதான தலைப்பின் கீழே ஆண்டவரே கர்த்தர் எப்படியாக இந்த விவாகத்தை ஆண்டவரை ஏற்படுத்தி அமைத்து ஆண்டவரே அதற்குள் காணப்படுகிறதான கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றார் என்கிறவர்களுடைய ஆண்டவரே அந்த ரோல் என்ன என்று சொல்லியும் அதை குறித்தான சரிதான புரிதல் காணப்படும் பொழுது ஒருவரை ஒருவர் பார்க்கிற பார்வையும் நடத்துகிறதான விதமும் மதிக்கிறதும் அது மாறும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இது எங்களுக்கு புரிய வேண்டுமானால் வேத வசனத்தினுடைய கருத்து எங்களுக்கு புரிய வேண்டும். Christ யார் என்பதும் எதற்காக தன்னுடைய ஜீவனை ஆண்டவரே சபைக்காய் கொடுக்க வேண்டும் என்பதையும் புரிந்தால் மாத்திரமே கணவன் மனைவியுடைய உறவை குறித்தும் விவாகம் எப்படி பரிசுத்தம் உள்ளது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை குறித்தும் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி எங்களோடு கூட இடைப்பட்ட உம்முடைய பரிசுத்த ஆண்டவரே தயவிற்காக உம்முடைய பெரிதான கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனம் உள்ளதாய் அமைவதாக. குறைகள் கர்த்தாவே மனைவிமாரிடத்திலே கணவன்மாரிடத்திலே காணப்படுமானால் இந்த நாட்களிலே உணர்வு பெற்று ஒருவரை ஒருவர் மதிக்கிறவர்களாக Christ வை முன்னிட்டு அன்பு செலுத்துகிறவர்களாக காணப்பட கிருபை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.